திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர் மறைவிற்கு மத்திய அமைச்சர் எல் முருகன், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சின்னத்திரையில் இருந்து வளர்ந்து தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமிக்க நகைச்சுவை திறன் மூலமாகவும் குணச்சித்திர வேடங்களின் மூலமாகவும் புகழ்பெற்ற நடிகராக திகழ்ந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக கூறியுள்ளார். இந்த இக்கட்டான சூழலில் வாடுகின்ற அவரது குடும்பத்தார் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாகவும் அமைச்சர் எல் முருகன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மேடைகளில் துவங்கி சின்னத்திரை வண்ணத்திரை என விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர் ரோபோ சங்கர் என தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலை உலகத்தினருக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் ரோபோ சங்கர் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.